ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விடுதலை பாகம் ரெண்டு. என்ன மாதிரி இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்காம ஓடிடில வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தவங்க தான் இந்த வீடியோ. இந்த படம் இப்போ நமக்கு அமேசான் பிரைம் வீடியோல அவைலபிளாக இருக்கு. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் பாகத்துல எப்படி சூரி படத்துல விஜய் சேதுபதி கேமியோ பண்ணியிருந்தாரோ அதே மாதிரி இந்த படத்துல விஜய் சேதுபதி ஹீரோவாகவும் சூரி கேமியோ ரோல் பண்ண மாதிரியும் இந்த படத்தோட திரைக்கதையை வந்து அமைச்சிருக்காங்க. வாத்தியார் அப்படின்ற ஒரு கேரக்டர் எப்படி உருவானாரு, அவருடைய பின்கதை என்ன அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு விளக்கமாகவும் விளவரியாகவும் இந்த படத்துல நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு இந்த படத்தோட இயக்குனர் Vetrimaaran. இந்த படத்துல பர்ஃபார்மன்சஸ் எல்லாருமே சூப்பராகவே அவுட்ஸ்டாண்டிங்கா கொடுத்த வேலையை சூப்பராகவே பண்ணி முடிச்சிருந்தாங்க. இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த படத்தோட லீடான விஜய் சேதுபதி வந்து சூப்பராகவே பண்ணியிருந்தாரு. கண்டிப்பா இந்த படம் மூலியமாக அவருக்கு ஒரு நேஷனல் அவார்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது போக ஒரு சூப்பரான காஸ்டிங் அப்படின்னு சொல்லணும்னா ராஜீவ் மேனன் தான். அவருடைய அந்த ஒரு சர்க்காசமான ஒரு பாடி லாங்குவேஜ் வந்து சூப்பராகவே ஒர்க் பண்ண இருந்துச்சு. அந்த கேரக்டரோட போர்ட்ரேல் வந்து நல்லாவே ஒர்க் ஆயிருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதே மாதிரி சேத்தனோட வில்லனிசம் வந்து இந்த பாகத்திலையும் வந்து அவர் வந்து கண்டினியூ பண்ணி காமிச்சிருக்காரு. பாடல்களை பொறுத்தவரை தினம் தினம் பாடலை விட மனசுல பாடல் வந்து சூப்பராகவே இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அது போக பிஜிஎம் வந்து நார்மலாக இந்த படத்துக்கு இந்த தேவையோ அதை மட்டும் இந்த படத்துக்காக கொடுத்திருக்காரு ராஜா. டயலாக் ஓரியன்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஸோ பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கனால இந்த படம் தியேட்டர்ல ஒர்க் ஆகிறதுக்கான சான்சஸ் கம்மி. நமக்கு வந்து ஒரு டயரிங்கான ஒரு படம் பார்த்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அதனால இந்த படம் இப்போ ஓடிடியில் அவைலபிளாக இருக்கிறதுனால இது உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை நீங்க அமேசான் பிரைம்ல பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை நீங்க தெரிவிங்க. நன்றி.